எல்லோருக்கும் வணக்கம். என் இனிய அன்பு உள்ளங்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ மாசி மாதம் பிறந்துருச்சு, பங்குனி, இனிமேல் சித்திரை புது வருடமும் நம்மளுக்கு பிறந்துரும். அப்படி இருக்கிற சூழலில் இப்போ அடுத்தடுத்து சில பயிற்சிகள் இருக்குது. sani peyarchi இருக்குது. இந்த sani peyarchi திருக்கணிதப்படி மட்டும்தான் கொடுத்துருக்காங்களே ஒழிய வாக்கியப்படி இந்த வருடம் sani peyarchi இல்லைன்னு சொல்கிறாங்க. பட் திருக்கணிதப்படி திருத்தி அமைக்கப்பட்டது திருக்கணிதம்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ திருக்கணிதப்படி இப்போது திரு sani peyarchi நடக்க போகுது. இனிமேல் அடுத்து வந்து ராகு கேது பயிற்சி நடக்கும். அதற்கப்புறம் நம்மளுடைய வருடப்பிறப்பு, தமிழ் வருடப்பிறப்பு, அதனுடைய பலன்கள் அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். அப்புறம் அதுக்கப்புறம் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறப்போ அடுத்தடுத்து பஞ்சாங்கம் தொடர்புடையதாகவே கொஞ்ச நாள் உங்களை நான் சந்திப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வரக்கூடிய sani peyarchi எப்போ வருது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம்னா இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு அவர் வந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்குள்ள என்ட்ரி ஆகிறார். இப்போ ஏற்கனவே வந்து அங்கேருந்து ராகு பகவான் மீனத்திலிருந்து அவர் கும்பத்தை நோக்கி ரிவர்ஸில் இறங்கிக்கிட்டு தான் இருக்கிறார். அப்போது ஏறக்குறைய இந்த ரெண்டு பேரும் ஜாயிண்ட் ஆகிறப்போ அந்த கன்ஜெஷன் நடக்கிற காலகட்டங்களில் சில அசம்பாவிதங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இதை வந்து நான் ஒரு பொதுவாகவே உங்கள் எல்லாருக்குமே ஒரு முன்னெச்சரிக்கையாக சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு கிரக பெயர்ச்சிக்கும் ஒரு பலன் கட்டாயம் இருக்கத்தான் செய்யும். அது அவங்கவுங்களுடைய ஜாதக பலனுக்கு தக்கன கொஞ்சம் மாறும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இப்போது என்னை மாதிரி ஜோதிடர்கள் பேசுகிறது எல்லாமே ஒரு பொதுவான நிகழ்வுகள் பற்றி தான் நாங்கள் பேசுகிறோம். இது வந்து தனிநபரை பற்றின ஜாதகம் கிடையாது. ஒவ்வொரு தனிநபருக்கும் ஒவ்வொரு விதமான அமைப்பு இருக்கும். அப்போ அவங்களுடைய வாழ்க்கை நிலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒரே நாளில் பிறந்த குழந்தையாக இருந்தால் கூட ஒருத்தவங்க வந்து மேஷ லக்னத்தில் பிறந்திருப்பாங்க, ஒருத்தவங்க ரிஷபத்தில் பிறந்திருப்பாங்க, ஒருத்தங்க மிதுனத்தில் பிறந்திருப்பாங்க, ஒருத்தங்க இங்கிட்டு அப்படியே ஆப்போசிட் இங்கிட்டு வந்தோம்னா ஒருத்தவங்க துலாத்தில் பிறந்திருப்பாங்க, விருச்சிகத்தில் பிறந்திருப்பாங்க. அப்படியே இன்னும் கொஞ்சம் நகட்டினோம்னா அங்கிட்டு கும்பத்தில் பிறந்திருப்பாங்க, மீனத்தில் பிறந்திருப்பாங்க. இப்படி இந்த லக்னங்கள் மாறுறப்போ வந்து அந்தந்த கட்டங்களில் அமையக்கூடிய கிரகங்கள் அவங்க அவங்கவுங்களுக்கு உண்டான வேலைகளை செய்யும். அப்போ ஒரே நாளில் பிறந்த குழந்தையாக இருந்தால் கூட எல்லா குழந்தைக்கும் ஒரே மித விதமான லைஃப் ஸ்டைல் இருக்காது.
அவங்களுடைய உருவ ஒற்றுமை ஒரே மாதிரி இருக்காது. பிடித்த விஷயங்கள் ஒன்று போல இருக்காது. உணவு பிரியம் ஒன்று போல இருக்காது. நிற அமைப்பு, முகத்தோற்றம் வேற வேறையாக தான் இருக்கும். அவங்கவுங்களுடைய தாய் தகப்பனுடைய கேரக்டர் வேற வேறையாக தான் இருக்கும். அவங்களுடன் பிறந்த குழந்தைகளுடைய கேரக்டர்ஸும் அவர்களின் பலாபலனும் மாறும். அப்புறம் அம்மாவுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும், அப்பாவுக்கு வேற மாதிரி தான் இருக்கும், மாமனுக்கு வேற மாதிரி தான் இருக்கும், தாய் வழி பாட்டனுக்கு வேற மாதிரி தான் இருக்கும், தந்தை வழி பாட்டனுக்கு வேற மாதிரி தான் இருக்கும். இதுதான் ஒரு தனி நபரின் ஜாதகம். இப்ப நம்ம பேசுறது எதுவுமே தனி நபரின் ஜாதகம் கிடையாது. சில நேரங்கள்ல வந்து நீங்க மக்கள் வந்து நீங்க நினைக்கிறீங்க, சில பேர் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாலும் கொஞ்சம் வருத்தப்பட்டு பேசுறீங்க. உம் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ஆனா நீங்க வந்து எல்லாருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்றீங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனால் நான் வந்து உங்களுக்காக ஒரு நல்லதை சொல்லணும்னு இறைவனுடன் ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கி உங்களுக்காக நான் பேசுறேன். அப்படி இருக்கிறப்போ நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கட்டாயம் எனக்கு ஆசை. இன்னொன்று, என்னுடைய ஆசைங்கிறது இது மட்டும் கிடையாது. நான் தினந்தோறும் கும்பிடுறது எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் கும்பிடுவேன். இது என்னுடைய நேச்சரும் கூட. இது நான் இன்னைக்கு தான் கும்பிடுறேன்னு இல்லை, என்னுடைய சிறு வயதுலேருந்தே நான் அப்படித்தான் இருக்கிறேன். நான் இதில் ஒரு கேமரா முன்னாடி உட்காந்து உங்ககிட்ட நான் பேசுகிறப்போ நீங்கள் கஷ்டப்படுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் எல்லாருக்கும் மன வருத்தம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் பொது வெளியில் வந்து அப்படி சொல்ல முடியாது. சொல்கிறது வந்து எனக்கும் ஒரு மாதிரி இருக்கும், கேட்குற உங்களுக்கும் நம்ம நல்லா இருப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு குலைந்து போயிடும் இல்லையா? அதனால் அது நான் அப்படி பேசுறது முறை இல்லை அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்று வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஜாதக அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ பணக்காரர்களாக இருப்பவர்களுக்கும் ஏழையாக இருப்பவர்களுக்கும் நம்ம வந்து ஒரே ஸ்கேலில் அளவிட்டு கிரக பலன்கள் சொல்ல முடியாது. நோயோடு போராடுறவங்க எத்தனையோ பேரை நான் பார்க்குறேன். நான் உடல் குறைபாடு உள்ள பிள்ளைகளை நான் பார்க்குறேன். அதில் குறைபாடோடு இருக்கக்கூடிய பெரியவங்களை பார்க்குறேன், மனநிலை சரியில்லாமல் இருக்கிறவங்கள பார்க்குறேன். இப்படி பலவிதமான மனிதர்கள். அப்போது எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் நல்லது நடந்துராதா அப்படிங்கிற ஏக்கம் தனக்குத்தானே எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யும். அதாவது ஒரு பத்து லட்சம் ரூபா சம்பாதிக்கிறவனுக்கு கூட பதினஞ்சு லட்சம் சம்பாதிச்சிட மாட்டோமான்னு ஒரு ஆர்வம் இருக்கும் தானே. ஒரு கோடியில ஒரு வியாபாரம் பண்றவர், இல்லை ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்காரு, இல்லை ஒரு ஜவுளி கடை ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னா கூட அவர் இன்னொரு தொழில் தொடங்கணும்னு தானே விரும்புவார்.
ஒவ்வொருத்தருமே நம்மளுடைய முன்னேற்றத்திற்காகவும் முயற்சிக்காகவும் ஒவ்வொரு நாளும் பாடுபட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம் நம்ம. அப்படிங்கிறப்போ நீங்க எல்லாருமே வளமுடன் வாழத்தான் வேணும். நீங்க மட்டும் இல்லை, நம்ம எல்லாரும் உலகத்தில் இருக்கக்கூடிய கோடானு கோடி மக்களும் கண்ணுக்கு தெரியாத உயிரினங்களும் எல்லாமே நல்லா தான் இருக்கணும். மரம், செடி, புல், பூண்டு எல்லாமே நல்லா இருக்கணும். மலை நல்லா இருக்கணும், கடல் நல்லா இருக்கணும், ஆறு நல்லா இருக்கணும், ஆற்றில் இருக்கும் மீன் நல்லா இருக்கணும். இப்படி நம்ம நினைச்சா மட்டும்தான் நம்ம நல்லவங்களா இருக்க முடியும். அப்படி இருக்கிறப்போதான் நாங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு பலிதமாகவும் செய்யும். சரியா? அடுத்தது இன்னொன்னை பத்தி நம்ம சொல்லணும்னு சொன்னோம்னா, ஒரு முன்னெச்சரிக்கையா நீங்க இருந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லணும்னு நான் விரும்புறேன்னா, ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பெயர்ச்சிக்கும் ஒரு பலன் இருக்கும். இப்ப பார்க்க போனோம்னா ஒரு மேஜர் பிளானட், மேஜர் முக்கியமான பிளானட்டான ராகுவும் சனி பகவானும் ரெண்டு பேரும் தான் நின்ற வீட்டிலிருந்து அடுத்தடுத்த வீட்டுக்கு மாறுகிறார்கள். ராகுவால பலன் பெற்றவர்களும் இருக்கலாம், பயணம் போகி நிறைய சம்பாதிச்சவங்களும் இருக்கலாம், உலக நாடுகள் சுத்தி வந்தவங்களும் இருக்கலாம், ஓஹோன்னு கோடீஸ்வரரானவர்களும் இருக்கலாம், இல்லை ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டவர்களும் இருக்கலாம். ஏறக்குறைய ராகு பகவானும் சனி பகவானும் ஒரே விதமான கேரக்டர் உள்ளவர்கள் தான். ராகுவை போல் சனி, சனியை போல் ராகு. அதே போல கேதுவை போல் செவ்வாய், செவ்வாயை போல கேது. சரிங்களா? இப்படி இருக்கிறப்போ இந்த ரெண்டு முக்கியமான கிரகங்கள் மீனத்திலிருந்து ராகு இறங்குது, கும்பத்திலிருந்து சனி பகவான் மீனத்துக்குள்ள என்ட்ரி ஆகிறார். அப்புறம் ரெண்டு கடுமையான வலிமையான கிரகங்கள் ஒன்றுடன் ஒன்று தொடர்பு கொள்ளும் போது சில ஆபத்துக்கள் நடக்கலாம். பொதுவாக வந்து சனி பகவான் அப்படின்னம்னா பழையதுன்னு சொல்லலாம். ராகுன்னு சொல்றப்போ எலக்ட்ரிக் கரண்ட் வயர் அல்லது கெமிக்கல் இந்த மாதிரி சொல்லலாம். ராகு வந்து மறைமுகமானவர், சனி பகவான் நேரடியானவர். இந்த ரெண்டு கன்ஜெஷன் நடக்கிறப்போ கட்டாயம் எல்லாரும் கவனத்துடன் இருக்க வேண்டியது. எலக்ட்ரிக்கல் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. கரண்ட் விஷயத்துல விளையாடாதீங்க, தயவு செய்து விளையாடாதீங்க. சின்ன குழந்தைங்க கரண்ட்டுக்குள்ள கையை விட்டா கூட கவனத்துடன் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி யார் வீட்லையாவது கரண்ட் சம்பந்தமான பிரச்சனை இருந்ததுன்னா தயவு செய்து அதை சரி பார்த்துக்கோங்க.
இன்னொன்று, பழசுபட்டோட சாமான் சட்டு கிடக்கிறதோட சேர்த்து வயரை போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்க அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இது வந்து நம்மளுடைய தனி மனித ஒவ்வொருத்தருடைய கடமைன்னு நான் நினைக்கிறேன் நான். அதே மாதிரி மருந்து மருந்து சாப்பிட்றீங்க, டாக்டர்ஸ் சொன்ன மருந்து சாப்பிட்றீங்கன்னா கரெக்டாக அவங்க என்ன அளவு சொல்கிறாங்களோ, அது எந்த நேரம் போட சொல்கிறாங்களோ அதை மட்டும் போடுங்க. அதை தாண்டி போடாதீங்க. சாப்பாட்டுக்கு அப்புறம் போடணும்னா சாப்பாட்டுக்கு அப்புறம் தான் போடுங்க. சாப்பாட்டுக்கு முந்தி போடுறத சாப்பாட்டுக்கு முந்தி போடுங்க. ஓரளவுக்கு எக்ஸ்பைரி ஆன மருந்துகள் இல்லாமல் இருக்குதா அப்படின்னு அதை பார்த்துக்கோங்க. அவங்க ஒரு ஸ்பூன் தான் சாப்பிடணும்னு சொன்னால் நீங்கள் ஒரு ஸ்பூன் மட்டும் சாப்பிடுங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருணுங்கிறதுக்காக ஒன்றரை ஸ்பூன் சாப்பிட்றது, ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்றது ம் வேண்டவே வேண்டாம். நம்மளே நம்மளை பாதிச்சுக்கிறதுக்கு அது சமம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு உடம்புல பிரச்சனையை கொடுக்கும். சரிங்களா? இன்னொன்று சனி பகவான். சனி பகவான் சொல்கிறப்போ ரொம்ப பழைய குழம்புகள், பழைய காய், குத்தல் விழுந்த பழங்கள், குத்தல் விழுந்த காய்கறிகள், கெமிக்கல்ஸ் ரொம்ப உபயோகிக்கப்பட்ட காய்கறிகள், பழங்கள், அது எல்லாத்தையும் கொஞ்சம் சாப்பிட்றத குறைச்சிக்கோங்க. சமைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா மஞ்சள் பொடியும் கொஞ்சம் உப்பும் போட்டு நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் சமைக்க ஆரம்பிங்க. இப்போ நம்ம சமைச்சு சாப்பிட்றதுல கூட ஓரளவுக்கு அதனுடைய இம்ப்யூரிட்டிஸ் நம்மளுக்கு குறைஞ்சிருதுன்னு வச்சுக்கிட்டாலும் கூட நம்ம நிறையா பழங்கள் வந்து அப்படியே தான் சாப்பிட்றோம். ஆப்பிளாக இருக்கட்டும், இப்போ வாழைப்பழமாக இருக்கட்டும், கொய்யாப்பழமாக இருக்கட்டும். இப்போ ஆப்பிள் கொய்யாப்பழம் நம்ம அப்படியே கடிச்சு சாப்பிட்ருவோம். ஆனால் இன்னைக்கு வாழைப்பழம் கூட முன்னாடிலாம் வெறும் கல் வச்சு பழுக்க வைக்கிறதும்பாங்க. இல்லாட்டினா எனக்கு தெரிஞ்சதில் என்னுடைய சிறு வயதுல அண்டாக்குள்ளே போட்டு ஒரு பத்தி தான் பொருத்தி வைப்பாங்க. அந்த பத்திக்கே அந்த வெப்பத்துக்கே வந்து அது பழுத்துரும். இப்போ அதெல்லாம் கிடையாது. எல்லாத்துக்கும் அவங்க கெமிக்கல் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வாழைப்பழம் வாங்கினா கூட ஒன்று நல்லா தோல் எல்லாத்தையும் கழுவுங்க, காம்போட பறித்து கழுவிட்டு சாப்பிடுங்க. காம்பு பிச்சு வச்சிருக்கிற பழத்தை கூடிய வரைக்கும் வாங்காதீங்க, சாப்பிடாதீங்க. அதே மாதிரி பழங்கள்லையும் ஒரு பக்கம் அழுகி போச்சு அப்படின்னா கூடிய வரைக்கும் அது எல்லாத்தையும் உபயோகிக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் மேக்சிமம் பெண்களாகிய நம்மளுடைய கடமை. சரியா? இனி அடுத்து இப்போ கும்பராசிக்கு பார்ப்போமா? இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்குள் நிலையாக ஜம்முன்னு ஸ்ட்ராங்காக உட்காந்துருந்து ஜென்மச்சனியாகி பல வகையில் உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்தாலும் அதுலேயும் நீங்கள் சமாளித்து வந்துட்டீங்க பார்த்தீங்களா? அந்த ஸ்திரத்தன்மையும் உங்களுக்கு கொடுத்தார். அப்படிப்பட்ட சனி பகவான் இனி மீன ராசிக்குள்ளே போய் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமாக போறார். அது ஒரு விதம். இன்னொன்று, உங்களுக்கு இந்த ஜென்மச்சனி முடிஞ்சு இனிமேல் அடுத்து பாதச்சனியாக மாறுது, இன்னொன்று விரயச்சனியாகவும் மாறுது அப்படின்னு வச்சுக்கலாம்.
சரியா? அப்போ இந்த ஜென்மச்சனி காலத்துல நீங்க பட்ட கஷ்டங்கள் எதுவும் இனிமேல் அவ்வளவு கஷ்டத்துடன் இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமா விலகி உங்களுடைய வாழ்க்கை உயர்ந்த நிலையை நோக்கி போகக்கூடிய காலம் அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். பொதுவா வந்து ஏழரை சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு நடுப்பகுதி வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். அதற்கப்புறம் ஓரளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் குறியும் குறையும் அப்படின்னு சொல்றது தான் பொதுவான கருத்து. இப்போ உங்களுக்கு பாதிக்கு மேல நீங்க கடந்து வந்துட்டீங்க. அப்போ மீதி கால் பகுதி தான் இருக்குது. மூணு பிரிவாக பிரிச்சாச்சு. முதல் ரெண்டரை வருடம், இரண்டாவது ரெண்டரை வருடம், இப்ப அடுத்த மூன்றாவது இரண்டரை வருடத்துல தான் நீங்க நிக்கிறீங்க. அப்படிங்கிறப்போ இதுல வந்து நீங்க முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது, கொஞ்சம் பேச்சுல மட்டும் கொஞ்சம் படக்குன்னு பேசாம யாரையும் காயப்படுத்தாம பேசாம இருக்கிறதுக்கு கொஞ்சம் பழகிக்கோங்க. அது நீங்க செஞ்சீங்கனாலே உங்களுக்கு இன்னும் இருக்கக்கூடிய தொல்லைகள் எல்லாமே குறைஞ்சிரும். எப்படி பார்த்தானாலும் நல்ல ஒரு பண வரவு இருக்கும். பேச்சுல மட்டும் யாருக்கும் வாக்கு கொடுத்துறாதீங்க. இங்கிட்டு கண்டதை அங்கிட்டு கண்டதை பேசாதீங்க. புறம் பேசாதீங்க. இவங்க இதை சொன்னாங்கன்னு இங்கிட்டு சொல்றது, அவங்க அதை சொன்னாங்கன்னு இங்கிட்டு சொல்றது, அந்த மாதிரி விஷயங்களும் தயவு செய்து பேசாதீங்க. அதனால கட்டாயம் நீங்க பிரச்சனையில மாட்டுவீங்க. அதே மாதிரி பேச்சை தொழிலாக கொண்டு பேசுபவர்களாக இருக்கலாம், அல்லது ஒரு மேடையேறி பேசக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கூடிய வரைக்கும் வாக்கில் கொஞ்சம் இனிமையை நீங்க சேர்த்து பேசும்போது உங்களுக்கு அதனால் வரக்கூடிய கெடுபலன் குறையும். எங்கெல்லாம் குறையும்? உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். குடும்பத்திற்கு வரவேண்டிய பண வரவு ஒரு ரூபா வர்ற இடத்துல கட்டாயம் பத்து ரூபாயா வந்து சேரும். ஏன்னா எல்லாருமே வந்து அவங்களுக்கு பாசிட்டிவா பேசுறது தானே பிடிக்குது. யாருக்கு வந்து நீ வந்து யாரையாவது காயப்படுத்துற மாதிரி பேசுனா பிடிக்காதுல்ல. நமக்கு எப்படி அடுத்தவங்க நம்மளை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுனா பிடிக்காதோ அதே விஷயங்களை நீங்களும் பிறருக்கு செய்யாதீர்கள். அப்படி இருக்கிறப்போ உங்களுடைய தன வரவு நல்லா இருக்கும். முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ்வளோ நாள் வரைக்கும் இருந்த பணத்தட்டுப்பாடு நீங்கணும்னா பேச்சுல கொஞ்சம் கண்ட்ரோல் வேணும். சரியா? அதே மாதிரி யாருக்கும் நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு தயவு செய்து வாக்கு கொடுக்காதீங்க. அவங்க இப்படி செஞ்சாங்க இவங்க இப்படி செஞ்சாங்கன்னு சொல்லி பட்டு பட்டுன்னு பேசாதீங்க. கொஞ்சம் நயந்து பேச பழகிக்கங்க. சரியா? ஏன்னா அவர் குரு வீட்டுக்குள்ளதான் வர்றார். குரு வீட்டுக்குள்ள வர்றாருங்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு அந்த நல்ல தன்மையும் அவர் கொடுப்பார். ரொம்ப கடினத்தன்மையை குறைத்து உங்களுக்கு நல்லா நயந்து பேசக்கூடிய தன்மையும் அவர் கொடுக்கணும். கொடுப்பதற்கு நீங்கள் அவரை பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள். சரியா? தாயின் உடல் நலத்தில் கட்டாயம் அக்கறை தேவை. அதே மாதிரி வீடு, வண்டி, வாகனம் இது சம்பந்தமான மராமத்து செய்யக்கூடிய வேலைகள் உங்களுக்கு வரலாம். வீட்டுக்கு ஏதாவது நம்ம வேலை பார்க்குறேன் வைக்கிறேன், ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு, அந்த இடத்துல பூசணும் இந்த இடத்துல பூசணுங்கிற மாதிரி சில்லற வேலைகள் ஏற்படலாம். அதே மாதிரி வண்டி வாகனம் உங்களுக்கு தொந்தரவை கொடுக்கலாம். குறிப்பாக வந்து தாயார் உடல் நலனில் கட்டாயம் அக்கறை தேவை. இல்லாட்டினா தாயாருக்கு கட்டாயம் ஹெல்த் இஷ்யூ வரத்தான் செய்யும். பழைய வீடை கொடுத்துட்டு புது வீடு வாங்கினா வாங்கலாம். அதே மாதிரி பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்கினா வாங்கலாம். குறிப்பாக வந்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பப்ளிக் எக்ஸாம் படிச்சுக்கிட்டு இருக்கிற மாணவர்கள், அதாவது இனிமேல் படிக்கக்கூடிய மாணவர்கள், நான் சொல்றது இந்த வர்ற வருடமும் சரி அல்லது அடுத்த வருடம் அதுக்கு அடுத்த வருடம், இந்த அடுத்த ரெண்டரை வருஷங்களுக்குள்ள டென்த்து ப்ளஸ் டூ எழுதக்கூடிய மாணவர்கள் கட்டாயம் சுறுசுறுப்புடன் படிக்க வேண்டும். கொஞ்சம் சளி தொந்தரவு தரக்கூடிய உணவுகளையும் கொஞ்சம் குறைச்சி சாப்பிட்டுக்கோங்க. எனக்கு மாங்காய் திங்க பிடிக்குது, ஐஸ்கிரீம் திங்க பிடிக்குது, கூலாக தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எதையாவது சாப்பிட்டுட்டு கொஞ்சம் சளி தொந்தரவை இழுத்து வச்சுக்காதீங்க. பொதுவாகவே உங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன் இவ்வளோ நாள் வரைக்கும் கிடைக்காம இருந்துச்சு. இனிமேல் உங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாகவே இந்த கும்பராசிக்காரங்களில் ஒரு ரெண்டு பிரிவாக பிரிக்கலாம். எப்படின்னு கேட்டோம்னா, அயராத உழைப்பாளிகள், இன்னொன்று அடுத்தவங்கள நல்லா உழைக்க வைக்கிறவங்க. இந்த ரெண்டு கேடரில் நீங்கள் இருப்பீங்க. இதில் கூடிய வரைக்கும் அடுத்தவங்கள வேலை வாங்குறதை விட்டுட்டு நீங்களா சுயமாக இறங்கி கடுமையாக உழைப்பவர்கள் எல்லோருக்கும் இது வசந்த காலம் அப்படின்னே நான் சொல்லுவேன். அதே போல் இந்த கழிவு பாதைகளில் இருக்கக்கூடிய உபாதைகள் வராமல் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கட்டாயம் ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. பழையதை சாப்பிட்றது, கொஞ்சம் கனிஞ்ச பழமாக சாப்பிடுவேன் எனக்கு அது பிடிக்கும்னு சொல்கிறது, அப்புறம் பழைய குழம்பு வகைகளை சாப்பிட்றது, இந்த மாதிரிலாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு வயிறு சம்மந்தமான பிரச்சனை அல்லது பைல்ஸு பிஸ்டுலா இது சம்மந்தமான பிரச்சனையை உங்களுக்கு கொடுத்துரும். அதனால் அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ரொம்ப காரசாரமாக எப்படி பேசக்கூடாதோ அதே மாதிரி காரசாரமாக ரொம்ப சாப்பிட்றதையும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அது செஞ்சீங்கன்னாலுமே உங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் இந்த ஹெல்த் இஷ்யூ வராமல் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி கொஞ்சம் கவனத்துடன் வண்டி வாகனத்தில் போகிறப்ப போங்க. எங்கேயும் வழுக்கி விழுந்துடாம கொள்ளாமல் பார்த்துக்கோங்க. எங்கே அடிபட்டானாலும் குறுக்கில் அடிபட்டு இடுப்பில் அடிபட்டு பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பார்த்து கவனமாகவே இருந்துக்கோங்க. மூத்த சகோதரி மற்றும் மூத்த சகோதரர் அல்லது மருமகன் மருமகள் இவங்களோட உடல் நலன்லையும் கட்டாயம் அக்கறை தேவை. இல்லாட்டினா அவங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூ வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். லாபங்கள் அதிகம் வரக்கூடிய நேரம் அப்படிங்கிறதுனால அதை நல்ல வழியில பயன்படுத்திக்கோங்க. வெற்றி உங்களதே.
சரியா? இது வரைக்கும் பன்னெண்டு ராசிக்கான sani peyarchi பலன்களை சொல்லியிருக்கிறேன். இதுல வந்து இப்ப நம்ம பார்த்துருக்கிறது வந்து sani peyarchi பலன் மட்டும்தான். சிலருக்கு மிகுந்த நற்பலனையும் சிலருக்கு ஆவரேஜாக இருந்திருக்கலாம். அதனால அதை தெ நினைச்சிலாம் நீங்க வந்து மனக்கவலைப்படணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா இனிமேல அடுத்து வரக்கூடியது ராகுகேது பயிற்சி ஒன்று இருக்குது. அதற்கடுத்து வரக்கூடியது மிகச்சிறந்த சுபாரான குரு பகவானின் குரு பயிற்சி வரப்போகுது. அதனால எல்லா மக்களும் நன்மை அடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எல்லா கிரகங்களும் தன் வேலையை ப்ராப்பரா செய்யறப்போ, நம்மளும் நம்மளுடைய கடமையை ப்ராப்பரா செய்யறப்போ வெற்றி நமதே அப்படிங்கிற நல்ல எண்ணத்துடன் முன்னேறி செல்வோம். இனி மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடர் ஞான ஜோதி சுகுமார். நன்றி, வணக்கம்.